Hi viewers, welcome to namathu illam. இன்றைக்கி நம்ம மாசி மகத்தை பற்றி ஒரு பதிவு தான் பார்க்க போகிறோம். மாசி மகத்தன்று இந்த தெய்வத்தை இப்படி வணங்கினால் நிலம், சொத்து, வில்லங்கம் பிரச்சனை தீரும் அப்படின்னு சொல்லியிருக்கோம். மாசி மகம் அப்படின்னாலே தெப்போற்சவங்கள், அந்த தீர்த்தவாரி இதெல்லாம் வந்து நடைபெறும். புண்ணிய நதிகளில் நீராடினால் நமது பாவங்கள் நீங்கி புண்ணியம் பெருகும் அப்படின்லாம் நம்ம கேள்விப்பட்டிருப்போம். ஆனால் இந்த மாசி மகத்தன்று உங்கள் வீட்டில் அந்த சொத்து பிரச்சனைகள், நிலம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள், வில்லங்கங்கள் இந்த மாதிரிலாம் இருக்குது, சொத்துக்காக நீங்கள் கோர்ட்டு கேஸுன்னு போ போயிட்டுருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் இந்த மாசி மகத்தன்று இந்த தெய்வத்தை போய் வணங்கி நம்ம சொல்லும் முறைப்படி வழிபாடு செய்யுங்க. கூடிய விரைவில் அந்த சொத்துக்கு ஒரு தீர்வு வந்து கிடைக்கும். அந்த சொத்து பிரச்சனைக்கு உங்களுக்கு சாதகமாக ஒரு வெற்றி வந்து உங்களுக்கு வந்து கிடைக்கும். எந்த தெய்வத்தை வணங்குவது, எப்படி வணங்குவது அப்படின்றத பற்றிலாம் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறோங்க வீவர்ஸ். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மாசி மகத்தன்று செய்யக்கூடிய பல்வேறு வழிபாடுகள், பரிகாரங்கள் இதெல்லாம் நம்ம சேனலில் போட்டுட்ருக்கோம். அதெல்லாம் வந்து நம்ம சேனலில் பாருங்கள். இந்த வருடம் மாசி மகம் என்னைக்கு வருது அப்படின்னா மார்ச் மாதம் பன்னிரெண்டாம் தேதி புதன்கிழமை மாசி மகம் வந்து வருகின்றது. அன்றைக்கு இந்த சொத்து பிரச்சனை உள்ளவர்கள், சொத்து தொடர்பாக இப்போ உங்கள் பூர்வீக சொத்துலேயே ஒரு பிரச்சனை இருக்குது, ரொம்ப காலமாக பிரச்சனை இருக்குது, பஞ்சாயத்தில் போய்கிட்டு இருக்கு, அல்லது கோர்ட்டு கேஸில் போய்கிட்டு இருக்கு, அல்லது உங்களை வந்து யாராவது ஏமாற்றி சொத்தை வந்து வாங்கிட்டாங்க, வீட்டில் ஏதாவது அண்ணன் தம்பிங்களுக்குள்ளே அந்த சொத்து பிரச்சனை இருக்குது, தீர்க்கவே முடியலை அப்படின்ற மாதிரி எந்த ஒரு நிலம், சொத்து, வீடு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளையும் அது தொடர்பான வழக்குகளையும் நீங்கள் ஈஸியாக கடந்து உங்கள் பக்கம் வந்து நியாயமாக வெற்றி வந்து கிடைப்பதற்கு இந்த ஒரு கடவுளை நீங்கள் இந்த மாசி மகத்தன்று வ வழிபாடு செய்தாலே போதும். அது எந்த கடவுள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பெருமாள் தான். பெருமாள் கோவிலுக்கு அன்றைக்கு சென்று நம்ம சொன்ன முறைப்படி நீங்கள் வழிபாடு வந்து செய்யுங்க. ஏன் வந்து இந்த பெருமாளை வந்து நம்ம அன்னைக்கு வழிபடணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த மாசி மகத்தன்று தான் பெருமாள் அந்த வராக அவதாரம் எடுத்து பூமியை வந்து மீட்டு பூமியை வந்து மீண்டும் மறுபடியும் இயங்கச் செய்தார். பூ பூமா தேவியையும் காப்பாற்றினார். அந்த அளவுக்கு ஒரு மகத்தான நாள் தான் இந்த மாசி மகம். அதனால் அன்றைக்கு உங்கள் சொத்து, நிலம் பிரச்சனை, பூமி தொடர்பான பிரச்சனை இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் போய் பெருமாளை போய் வணங்குங்க. நிச்சயமாக அந்த பூமி சம்பந்தப்பட்ட அனைத்து வில்லங்கங்களும் அனைத்து பிரச்சனைகளும் அந்த தகராறுகளும் நீங்கும். பெருமாள் வந்து உங்களுக்கு நல்ல வழி காட்டுவார். அதற்கு வந்து அந்த மாசி மகத்தன்று காலையிலேயே குளித்து முடித்து விட்டு நீங்கள் வந்து அருகில் இருக்கக்கூடிய பெருமாள் கோவிலுக்கு செல்லுங்கள். அன்று காலை அல்லது மாலை எப்பொழுது வேண்டுமானாலும் போகலாம். போகும் பொழுது பெருமாளுக்கு ஒரு பத்து ரூபாய்க்கு துளசி மாலை வாங்கிட்டு போங்க. துளசி மாலை வாங்கிட்டு இரண்டு நெய் தீபம் வந்து பெருமாளுக்கும் மகாலட்சுமி தாயாருக்கும் ஏற்றுங்கள். ஏற்றிவிட்டு அந்த துளசி மாலையை பெருமாளுக்கு சாற்றி மனமாற பெருமாளை பிரார்த்தனை செய்து கொள்ளுங்கள். எப்படி இந்த பூமியை காப்பாற்ற வராக அவதாரம் எடுத்து அவர் வந்து இந்த மாசி மகத்தன்று அந்த பூமியை காப்பாற்றினாரோ, மீட்டெடுத்தாரோ, அதே போல் உங்களது அந்த பூமி சம்பந்தப்பட்ட பிரச்சனை, நிலம் சம்பந்தப்பட்ட பிரச்சனையெல்லாம் தீர வேண்டும். இந்த சொத்து வழக்கு இதெல்லாம் கோர்ட்டு கேஸுன்னு வந்து போய்கிட்டு இருக்கோம். அந்த கோர்ட்டு கேஸ் எல்லாமே நம்மளுக்கு சாதகமாக அது வந்து தீர்ப்பு வந்து வர வேண்டும். வீட்டில் அண்ணன் தம்பிகளுக்குள்ளே சொத்து பிரச்சனை இருக்குது, ஏதாவது வில்லங்க சொத்தை வந்து நீங்கள் வாங்கிட்டீங்க, அந்த பிரச்சனையெல்லாம் சால்வ் பண்ணணும் அப்படின்னு நீங்கள் பெருமாளை நன்றாக மனமாற வேண்டிக் கொள்ளுங்கள். அந்த பூமி சம்மந்தப்பட்ட எந்த பிரச்சனையாக இருந்தாலும் நீங்கள் வந்து பெருமாளிடம் வேண்டிக் கொள்ளுங்கள். அங்கே வந்து பிரசாதமாக அந்த துளசி வந்து கொடுப்பாங்க. எல்லா பெருமாள் கோவில்லையுமே பிரசாதமாக அந்த துளசி தான் கொடுப்பாங்க. அதை வந்து நீங்கள் வீட்டுக்கு எடுத்துகிட்டு வந்து ஒரு மஞ்சள் நிற துணியில் வந்து அந்த துளசியை கட்டி உங்கள் பூஜை அறையில் வச்சாலும் சரி, அல்லது நீங்கள் பீரோ, லாக்கர் இந்த மாதிரி எங்கு வேண்டுமானாலும் வைத்து கொள்ளுங்கள். அதை வந்து சீக்கிரமே அந்த பூமி தொடர்பான அனைத்து பிரச்சனைகளும் நீங்க வேண்டும்னு வேண்டிக் கொண்டு அதை வந்து வைங்க. விரைவில் அந்த சொத்து தொடர்பான பிரச்சனைகள், பூமி சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் அனைத்திற்கும் ஒரு தீர்வினை வந்து உங்களுக்கு வந்து பெருமாள் வந்து கொடுப்பார். இந்த சொத்து பிரச்சனையால் நிறைய பேர் மன உளைச்சல், அதனால் வந்து வீண் விரயமாக செலவழிப்பது, நம்ம காசு லட்சக்கணக்கில் அதில் வந்து போட்டு லாஸ் ஆகியிருப்போம். அந்த மாதிரிலாம் பிரச்சனை இருந்துச்சுன்னா கண்டிப்பாக இந்த அற்புதமான நாளை தவற விடாமல் நீங்கள் வந்து பெருமாள் கோயிலுக்கு போய் இந்த மாதிரி வழிபட்டுட்டு வாங்க. விரைவிலேயே உங்கள் அந்த பூமி சம்மந்தப்பட்ட பிரச்சனைகளை தீர்த்து வைப்பார் பெருமாள். இது மாதிரி பல பயனுள்ள தகவல்களை தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறங்க. இந்த மாசி மகம் சம்மந்தப்பட்ட நிறைய அந்த வழிபாடுகள், பரிகாரங்கள் நம்ம சேனலை தொடர்ந்து வந்துக்கிட்டு இருக்கோம். அதெல்லாம் போய் செக் பண்ணி பாருங்கள் வீவர்ஸ். Thank you.